வணக்கம். சோதிடம் பேசுவோம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம freehoroscopesonline.in மூலமாக நமது ராசி பலன்களை பெறுவது எப்படி, தமிழில் விளக்கமான விரிவான ராசி பலன்கள் இந்த வெப்சைட்டில் மூலமாக நாம் பெறலாம். இதற்கு ஃப்ரீ ஹாரோஸ்கோப்ஸ் ஆன்லைன் அப்படின்னு உங்கள் ப்ரௌசரில் கொடுத்து என்டர் பண்ணுங்கள். ஹோம் பேஜ் வரும். ஹோம் பேஜில் கீழே பார்த்தீங்கன்னா டூல்ஸ் அப்படின்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா தமிழில் ராசி பலன் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ கீழே வந்தீங்கன்னா இந்த மாதிரி ராசி பலன், தினப்பலன், மாத பலன், வருட பலன் அப்படின்ட்டு வரும். உங்கள் ராசியை தேர்ந்தெடுக்கும். ஸோ உங்களோட ராசிங்கிறது உங்களோட ஜாதகத்தில் சந்திரன் இருக்கும் இடம்தான் வந்து உங்களோட ஜென்ம ராசி, அதாவது பிறந்த ராசி. ஸோ அதன்படி உங்களோட ராசியை வந்து தேர்ந்தெடுங்க. ராசியை தேர்ந்தெடுத்தோம்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கோச்சாரா டிரான்சிட் ரிசல்ட்ஸ் ஃபார் ரிஷப ராசி அப்படின்ட்டு வரும். தற்பொழுதைய கிரக நிலைகள் வந்து இந்த சார்ட்டில் காட்டியிருப்பாங்க. தின பலன்களை சந்திரன் நிர்ணயிக்கிறார். விரிவான பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்லேயே வரும். தற்பொழுது சந்திரன் தங்கள் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். இதனால் உயர்போகம், சந்ததி விருத்தி, தந்திர மந்திர சித்தி, வாகன யோகம், பெரியோர் நேசம், பதவி உயர்வு, ராஜயோகம், மன திருப்தி, இந்த மாதிரி பலன்கள் வருதுங்க. ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பணப்பலன்கள். கிருத்திகை நட்சத்திரமா, ரோகிணி நட்சத்திரமா, மிருகசீரிடமா, ஸோ அந்த ஒவ்வொரு ராசிலையும் 3 நட்சத்திரம் வரும். ஸோ அதன்படி எந்தெந்த நட்சத்திரத்துக்கு என்ன பலன்ட்டு தாரா பலன்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியன் மாத பலன்கள், சூரியன், புதன், சுக்கிரன் அதோட பலன்கள். நான்காம் வீட்டில் செவ்வாயால் பொருள் விரயம், வீட்டில் பொருள் களவு, போதல் அக்னி பயம், வாகனத்தில் விபத்து, ஆயுதங்களால் ஆபத்து, தாயாருக்கு நோய், அஜீரணம் போன்ற அசுப பலன்கள் காட்டியிருக்காங்க. செவ்வாயோட சந்திரன் பார்வை பெற்றால் அதுக்கான பரிகாரம். செவ்வாய் சிம்ம ராசியில் பகை பெறுகிறார், பகை நிலைமை. ஸோ எல்லாத்தையும் ரொம்ப விரிவாக துல்லியமாக வந்து இதில் வந்து பலன் கொடுத்துருக்காங்க. அது போக வருட பலன்கள் இருக்குது உங்களுக்கு. ஸோ குரு சனியோட பொசிஷனை வச்சு உங்களுக்கு வருட பலன்கள் சொல்லியிருக்காங்க. ராசிக்கு 2இல் குரு வருவதால் செல்லும் சேரும், திருமண வயதில் உள்ளவருக்கு திருமணம் நடைபெறும், உங்கள் சொல்லுக்கு மதிப்பு அதிகரிக்கும், ஆண் சந்ததி உயர் பதவி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, வேலை தேடுவதற்கு நல்ல வேலை போன்ற சுப பலன்களை குரு பகவான் வழங்குவார். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து தவறாமல் இந்த வெப்சைட்டை வந்து ட்ரை பண்ணுங்கள். முற்றிலும் இலவசமான சேவை தான். நன்றிங்க. நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.